இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி மூணு நான்கு. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இந்த வசனத்தின் முதல் பகுதியை இன்னைக்கு தியானிக்க போகிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து, சிலுவையின் மரணத்தை குறித்து இந்த ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாடுகளை ஏற்றுக்கொண்டார், துக்கங்களை சுமந்தார். அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தபடினால் நாம் இவைகளை சுமக்க வேண்டிய அவசியமில்லை. வேதம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எதினால் சந்தோஷமாய் மாறுகிறது? அவர் நம்முடைய துக்கங்களை சுமக்கிறபடினால். நம்முடைய துக்கங்கள் அவருடைய துக்கங்களாய் மாறி அவருடைய சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே இன்னைக்கு நீங்க துக்க முகத்தோடு இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்ற விரும்புகிறார். அவர் சிலுவையில உங்கள் துக்கங்களை சுமந்து தீர்த்தார். ஆகவே நீங்க சுமக்க தேவையில்லை. துக்கத்துக்கு பதிலாக சந்தோஷத்தை கர்த்தர் கொண்டு வருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய துக்கங்களை நீர் சுமந்ததுக்காக நன்றி. எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறதுக்காக நன்றி. யாரெல்லாம் இன்னைக்கு துக்கத்தோடு இருக்கிறாங்களோ, எந்த காரியம் உங்களை துக்கப்படுத்துகிறதோ அதெல்லாம் நீங்க சிலுவையில சுமந்ததுக்காக நன்றி. ஆகவே அவங்களுக்கு ஒரு வெற்றியை தருவீராக, ஒரு சந்தோஷத்தை தருவீராக, ஒரு நல்ல மாற்றத்தை தருவீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.